பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல நம்ம பலதரப்பட்ட விஷயங்களை தொடர்படியாக பல கருத்தியல் சார்ந்த, ஐடியாலஜிக்கல் சார்ந்த சிந்தனைகள் நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சமூகத்துக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். எந்த சமூகம் அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி அடுத்த ஜெனரேஷனை, அடுத்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பணிகள்ல தன்னுடைய நேரங்களை, காலங்களை, செல்வங்களை முழுமையாக ஈடுபடுத்தி நீண்ட இலக்கோடு பயணிக்க முயற்சிக்கிறார்களோ அந்த சமூகம் மட்டும்தான் தன்னுடைய அடையாளங்களையும் கலாச்சாரங்களையும் பாதுகாக்க முடியும். இஸ்லாமிய சமூகம் இந்த உலகத்தை ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு ஆண்டுகள் அறிவால், சிந்தனையால், ஆற்றலால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால், அரசியல் மாற்றங்களால் இப்படி எல்லா துறைகளிலையுமே ஒரு வலிமையாக இருந்த ஒரு சமூகம் ஆயிரத்தி எழுநூறுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சருகுதலை நோக்கி நகர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலகீனமான சமூகமாக நாங்க மாறி இருக்கிறோம். அது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க. ஆனா இன்று மாஷா அல்லாஹ் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு அதிகமாயிருக்குது. மக்களுக்கு மத்தியில சரியான விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அது அது ஆன்மீகம் சார்ந்து, கல்வி சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, எல்லா விதமான அரசியல் சார்ந்து, எல்லா விதமான நிலைகள்லையுமே இன்னைக்கு மக்களிடத்துல நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. பெரியவங்க மாஷா அல்லாஹ் தன் நேரம் காலங்களை சமூகத்துக்கு கொடுக்கறாங்க. சிறு குழந்தைகள் சமூகத்தை வலுப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள்லையும் ஈடுபடுறாங்க. நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல் ஜெனரேஷன் நல்ல நிலைகள்ல படிக்க முயற்சிக்கிறாங்க. ஒரு பாசிட்டிவான நிலைகள் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. இப்படி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? மிக முக்கியமாக ஒரு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு தான் ஹியூமன் ரிசோர்ஸ். நாங்க எங்களுடைய மஹல்லாவில, எங்களுடைய வீடுகள்ல, எங்களுடைய குடும்பங்கள்ல, எங்களுடைய மஹல்லாக்கள்ல, எங்களுடைய ஊர்கள்ல இருக்கக்கூடிய வாலிபர்களை, பெண்களை, குழந்தைகளை ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ரெண்டு வளங்களை கொடுத்திருக்கிறான். ஒன்று நேச்சுரல் ரிசோர்ஸ், இன்னொன்னு ஹியூமன் ரிசோர்ஸ். ஒன்று வந்து இயற்கை வளம், இன்னொன்னு மனித வளம். எந்த சமுதாயம் இயற்கை வளத்தையும் மனித வளத்தையும் சரிவர பயன்படுத்துதோ அந்த சமூகம் மட்டும்தான் நீண்ட நெடிய சமூகமாக மாற முடியும். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி, நம்முடைய மனித வளங்களை வலிமைப்படுத்தக்கூடிய திட்டங்களை, செயல்பாடுகளை, அடிப்படை இலக்குகளை நம்ம தொடர்ந்து செய்ய முயற்சிக்கணும். மாற்றங்கள் என்பது உடனே நிகழாது. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு மாற்றம் நிகழணும், ஒரு எழுச்சி ஏற்படணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சது பத்து வருஷம் ஆகும், அதிகபட்சம் முப்பத்தி மூணு வருஷம் ஆகும். அதுவரையும் நிதானமாக, பொறுமையாக, சகிப்புத்தன்மையோடு திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சமூகம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். இது காலத்தினுடைய மிக அவசியமான விஷயம். இன்றைய காலகட்டத்துல மஹல்லாக்கள் மாஷா அல்லாஹ் நல்லா வெளிப்படைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மஹல்லாக்களும் தன் மஹல்லாவை சுற்றி உள்ள இளைஞர்களுக்கு இப்ப கல்வி விழிப்புணர்வு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆனா படிக்கணும்னு சொல்றோம், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை நோக்கி நாங்க நகரணும், நம்முடைய வருங்கால திட்டங்கள் என்ன, இந்தியாவுடைய வளர்ச்சியில நம்முடைய பங்களிப்புகள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்குகளோடு மாணவ சமுதாயத்தை உருவாக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ பெரிய இருபத்தி மூணு ஆண்டுகள்ல ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் இந்த உலகத்தை வலிமையான சமூகமாக எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹியூமன் ரிசோர்ஸ், அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்கள். ஹியூமன் ரிசோர்ஸை பொறுத்தவரையும் நாலு விதமான சிந்தனைகளை மாணவர்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். ஒன்று பிலீவிங் சிஸ்டம். மாணவ சமுதாயத்துக்கு மாணவ சமுதாயத்தை வருங்கால சந்ததிகளை ஒரு மனித வளமாக நாங்க மாத்தணும்னா செய்ய வேண்டிய முதல் பணி என்னன்னா பிலீவிங் சிஸ்டம், நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது நம் மீது இருக்கக்கூடாது, நம்பிக்கை என்பது அல்லாஹ் மீது இருக்கணும் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த பிலீவிங் சிஸ்டம் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ, இந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ, அது அல்லாஹ் மீது நம்பிக்கை முதலாவதாக இருக்கணும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள், நாடு, மண் எல்லாத்தையும் நம்பணும் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். இந்த பிலீவ் சிஸ்டம் எந்த அளவுக்கு நம்மள்ட்ட இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு பாசிட்டிவ் தாட் ப்ராசஸ் நமக்கு அதிகரிச்சு கொண்டே இருக்கும். இது முதல் நிலை. இரண்டாவது அஹ்லாக், ஒழுக்கம் மிக முக்கியமானது. மாணவ சமுதாயத்தை ஹியூமன் ரிசோர்ஸா நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னா நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அதிகம் பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அஹ்லாக்குடைய விஷயம். ஒழுக்கம் சார்ந்த வாழ்வியல், அறம் சார்ந்த வாழ்வியல். அறத்தை கொண்டுதான் ஒரு மாற்றங்கள் நிகழ்த்த முடியும். ஒழுக்கத்தை கொண்டுதான் ஒரு எழுச்சியை உருவாக்க முடியும். ஒழுக்கம் இல்லாத, அறம் இல்லாத, தீய சிந்தனைகள்ல மூழ்கி கிடக்கக்கூடிய, போதைகள்ல மூழ்கி இருக்கக்கூடிய, இல்ல இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கி இருக்கக்கூடிய மக்களை வச்சு ஒருபோதும் எழுச்சியோ புரட்சியோ நம்மளால பண்ணவே முடியாது. அதனால ஒரு எழுச்சிமிக்க சமூகம் உருவாக்கணும்னா அது ஒழுக்கமான ஒரு ஒரு அகலாக்குள்ள நற்குணத்தை கொண்டுள்ள சமூகத்தை கொண்டுதான் நம்ம ஒரு மிகப்பெரிய எழுச்சிய சமுதாய மாற்றத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் கல்வி. ஒரு வலிமையான கல்வியுள்ள சமூகத்தை, அறிவுள்ள சமூகத்தை உருவாக்கணும். இந்த அறிவு எப்படி இருக்கணும்னா அந்த அறிவு நமக்கானதாக இருக்கக்கூடாது, அந்த படிப்பு நமக்கானதாக இருக்கக்கூடாது, அடுத்த ஜெனரேஷனுக்காக, சமூகத்துக்காக, உம்மத்துக்காக, சமூக கட்டமைப்புக்காக, மனித சமுதாயத்துக்காக நம்முடைய படிப்பு இருக்கணும். அந்த படிப்பை கொண்டுதான் மிகப்பெரிய மாற்றங்களை, எழுச்சிகளை, விழிப்புணர்வுகளை கொடுக்க முடியும். அம்பேத்கர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாரு. அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி, அவருடைய எல்லா ஸ்பீச்லயுமே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, மக்களுக்கு மக்களை கற்பி ஒன்று சேர் மாற்றம் செய் அப்படிங்கிறத இந்த வார்த்தைகளை அடிக்கடி அவர் பயன்படுத்துவார். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவுல மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குனதனுடைய மிக ஆழமான ஒரு கருத்து என்னன்னா ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளமாக, கல்வியாளர்களாக, சிந்தனையாளர்களாக அவளை உருவாக்குது. நாலாவது மிக முக்கியமான மனித வளத்தினுடைய ஒரு தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும். சமூக சிந்தனை உள்ள மனித வளமாக நம்முடைய மனித வளத்தை உருவாக்கணும். இப்படி இந்த நாலு நிலைகள்லையுமே நாம நம்முடைய வருங்கால சமுதாயத்தை ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளமாக உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு மஹல்லாக்களும், ஒவ்வொரு தாலுக், ஒவ்வொரு ஊரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யும் போது நமக்கு நூறு வருஷம் தேவையில்லை இன்ஷா அல்லாஹ். ஒரு பத்து வருஷத்துல ஒரு வலிமையான கட்டமைப்பை, இந்தியாவை ஒரு வலிமையான நாடாக, பலமான நாடாக, வளமான நாடாக மாற்றுவதற்கு நம்முடைய எல்லா விதமான பங்களிப்பையும் கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கணும். தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மக்களாக, தொடர்ந்து யோசிக்கக்கூடிய மக்களாக, தொடர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நம்ம செயல்பட்டாதான் நம்முடைய வருங்கால சமுதாயத்தை பாதுகாத்து டெவலப் பண்ண முடியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி யோசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.